எல்லோருக்கும் வணக்கம். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் எதிர்காலம். AI எதிர்காலத்தில் health care, autonomous vehicles, cyber security, education மற்றும் போர் முறைகளில் கிரிட்டிக்கல் பங்கு வகிக்கும். ஆனால் இந்த மிகப்பெரிய தொழில்நுட்பம் குறிப்பிடத்தக்க அபாயங்களை ஏற்படுத்தும். பல ஆபத்துகள் இருக்கிறது. ஆனால் அதில் குறிப்பிடத்தக்க ஒன்று இருக்கிறது. ஜனநாயக தேர்தல்களின் இன்டெகிரிட்டிக்கு AI கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும். இதை உலகம் முழுவதும் இருக்கும் அனைத்து நிபுணர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். சாப்ட்வேர் ஜயண்ட் கம்பெனி மைக்ரோசாப்ட் ஒரு பலமான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. இந்தியா, அமெரிக்கா, தென்கொரியா ஆகிய பல நாடுகளில் தேர்தல்கள் நடக்கப் போகிறது. இதை சீர்குலைக்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை சைனா பயன்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறது. இந்தியாவிற்கு எதிராக தலையிட போலி மீம்ஸ், வீடியோக்கள் மற்றும் ஆடியோவை அதிகரிக்க சைனா எக்ஸ்பெரிமெண்ட் செய்து வருகிறது. இதை மைக்ரோசாப்ட் கணித்திருக்கிறது. சைனா அரசின் திருட்டு சைபர் குரூப்புகள் வடகொரிய நாட்டின் சைபர் குரூப்புகளோடு கூட்டு வைத்திருக்கிறது. 2024இல் பல நாடுகளின் உயர்மட்ட தேர்தல்களை குறிவைக்கும் என்று மைக்ரோசாப்ட் எதிர்பார்க்கிறது.
இதன் மூலம் தேர்தல்களில் இன்ஃப்ளூவன்ஸ் பண்ண சீனா திட்டமிட்டிருக்கிறது. தைவான் தேர்தலில் சீனா ஏற்கனவே எக்ஸ்பெரிமெண்ட் செய்துவிட்டது. டிராகன் பிரிட்ஜ் என்று அழைக்கப்படும் ஸ்டார்ம் 1376 என்று பெயரிடப்பட்ட சீனாவின் சைபர் திருடர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தைவான் தேர்தலின் போது மிகவும் ஆக்டிவாக செயல்பட்டிருக்கிறது. அவர்கள் AI உருவாக்கிய போலி தொலைக்காட்சி செய்தி அறிவிப்பாளர்களை பயன்படுத்தினார்கள். இது ஈரானாலும் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த AI உருவாக்கிய அறிவிப்பாளர்கள் உயர்மட்ட அதிகாரிகளை டார்கெட் செய்வார்கள். தனிநபர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிய ஆதாரமற்ற தவறான தகவல்களை பரப்புகின்றார்கள். இந்தியாவில் உள்ள எந்த அரசியல் கட்சிகள் அல்லது தலைவர்கள் சீனாவை ஆதரிக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாக பல தகவல்களை இன்டர்நெட்டில் பரப்புவார்கள். சீனாவுடனான நெருக்கமான பொருளாதார உறவுகளுக்காக வாதிடும் கட்சிகளை ஆதரிப்பார்கள்.
இந்தியாவின் டெரிட்டோரி தகராறுகள் போன்ற பிரச்சினைகளில் குறைவான ஈடுபாடு கொண்ட கட்சிகள் இதில் அடங்கும். பாஜகவும் காங்கிரசும் சீனாவுடனான நெருக்கண்ட பெரிய அரசியல் கட்சிகள். இந்திய பெருங்கடலில் சீனாவின் தலையீட்டிற்கு எதிராக பாஜக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் சீனா நுழைய முயன்றால் கடும் பதிலடி கொடுக்கப்படும் என பாஜக மிரட்டல் விடுத்துள்ளது. பல சம்பவங்களில் சீனாவை பாஜக கடுமையாக எச்சரித்துள்ளது. கால்வான் பள்ளத்தாக்கு மோதல் சம்பவத்திற்கு இந்தியா அளித்த பதிலடி பலமானது. சீனாவுடனான எல்லையில் சாலைகள், பாலங்கள் மற்றும் விமான ஓடுபாதைகள் உள்ளிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் வளர்ச்சியை இந்தியா துரிதப்படுத்தியிருக்கிறது. இந்த நடவடிக்கை இந்தியாவின் தற்காப்பு திறன்களை மேம்படுத்தியிருக்கிறது. சர்ச்சைக்குரிய எல்லைப் பகுதிகளில் இந்தியா தனது உரிமையை ஸ்ட்ராங்காக உறுதிப்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்தியா அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் பல ஆசிய நாடுகளுடன் தனது கோஆபரேஷனை வலுப்படுத்தியிருக்கிறது. இந்த பார்ட்னர்ஷிப்புகள் இந்த பகுதியில் வளர்ந்து வரும் சீனாவின் செல்வாக்கிற்கு ஒரு கவுண்டராக பார்க்கப்படுகின்றன. சீனாவிடமிருந்து இறக்குமதியை குறைக்க மேக் இன் இந்தியா பிரச்சாரம் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் ஒட்டுமொத்தமாக சீனாவிற்கு ஒரு பலமான செய்தியை அனுப்புகிறது. எனவே முடிவில் சீனா பாஜகவை குறிவைக்கும் என்று கருதலாம். அவர்களுக்கு எதிராக தவறான தகவல்களை பரப்ப முயற்சிப்பார்கள். பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்று கடுமையாக முயற்சி செய்வார்கள்.
வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்காக நன்றி. வீடியோவை லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக அதிகமாக ஷேர் பண்ணுங்க. Thanks once again. Take care. Bye bye.